அன்பான தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இவர் உங்கள் தமிழ் பிரபாகரன். தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்களுக்கு மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டது, நாம் வாழ வேண்டும் என்றால் ஒரு சில வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டியிருக்கிறது. வருகிற காலகட்டத்தில் நமது இதற்கு முந்தைய ஆட்சி காலத்திலும் சரி, சுதந்திரத்திற்கு பிறகு அல்லது தெலுங்கர்களின் ஆட்சி காலத்திலும் சரி, மன்னர் ஆட்சி காலத்திலும் சரி, இப்பொழுதும் சரி, இப்பொழுது தெலுங்கு பலிஜா நாயுடு கூட்டங்கள் தான் நம்மை ஆள்கிறது என்பது பலருக்கும் தெரியாது. தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நாம் சுரண்டப்படாமல் இருக்கவும், பொருளாதார பொருளாதார ரீதியாக சுரண்டப்படாமல் இருக்கவும், நமது நிலங்கள் அபகரி அபகரிக்கப்படாமல் இருப்பது இருப்பதற்கும், நமது எதிர்கால சந்ததியினர் வாழ்வதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக உடனடியாக நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், வட மாநிலத்தவர்கள் மற்றும் இங்குள்ள வந்தேரிகளாகிய கேரள மாநிலத்திலிருந்து குடியேறியவர்கள், கன்னடத்திலிருந்து குடியேறியவர்கள், ஆந்திராவிலிருந்து குடியேறியவர்கள், அவர்கள் எத்தனை ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், முன்னூறு ஆண்டுகள் கூட இருக்கட்டும், அவர்களுக்கு தமிழகத்தில் என்று தனி ஒரு அடையாள அட்டை இருக்க வேண்டும். அவர்கள் வந்தேரிகள் என்று குறிப்பிட்டு வேற்று மாநிலத்தவர்களிருந்து இங்கே குடியேறி வாழ்கிறார்கள் என்று அவர்களுக்கென்று ஒரு வரையறை, அவர்களை இத்தனை ஏக்கருக்கு மேலே நிலம் வாங்கக்கூடாது, ஒரு குடும்பத்திலிருந்து ஒருவர் மட்டும் பதவி வகிக்க வேண்டும், என்னென்ன பதவி வகிக்க வேண்டும் என்பது தமிழர்கள் நாம் ஒன்று சேர்ந்து அவர்களை ஒரு குறிப்பிட்ட அளவில் வைத்தால் மட்டுமே நாம் வாழ முடியும். இல்லை என்றால் நாம் அனைவரும் தமிழர்கள் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்டு நாம் இந்த நாட்டுக்கு சொந்தம் இல்லை என்று விரட்டியடிக்கப்படுவோம். இதை நாம் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும். நான் சொல்வது உங்களுக்கு புரிந்திருக்கிறதா? இங்குள்ள ஆந்திர, கர்நாடக, கேரள பகுதிகளிலிருந்து குடியேறியவர்களும் வடமாநிலத்திலிருந்து தற்போது குடியேறியவர்களுக்கும் இல்லது இதற்கு மேல் எந்த ஒரு அரசு வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கென்று ஒரு எல்லை வரையறுக்கப்பட வேண்டும். இத்தனை பேருக்கு மட்டும்தான் அரசு வேலை, இத்தனை பேருக்கு மட்டும்தான் இதன் இதில் இத்தனை பதவி என்று நாம் வரையறுக்க வேண்டும். தொண்ண தொண்ணூறு சதவீத பதவிகள் தமிழர்கள் மட்டுமே வகிக்க வேண்டும். மீறி அதற்கு மேல் பதவி வகித்தால் அவர்களுக்கு தண்டனையும் அபராதமும் போட வேண்டும் என்பது நமது சட்டமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும்.